வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம திருக்குறளோட தொண்ணூற்றி மூணாவது அதிகாரத்தை ஆரம்பிக்க போகிறோம். இந்த அதிகாரத்தோட தலைப்பு கள் உண்ணாமை. சரி வாங்க இந்த அதிகாரத்தோட முதல் குறளை பார்க்கலாம். உட்கப்படா அர் ஒளி இழப்பர் என் யான்றும் கள் காதல் கொண்டு ஒழுகுவார். இன்னொரு தடவை, உட்கப்படா அர் ஒளி இழப்பர் என் யான்றும் கள் காதல் கொண்டு ஒழுகுவார். இதோட பொருள் என்னன்னா, இங்கே கள் அப்படின்றது சாராயத்தை குறிக்கும். இந்த கல்லை அது மேலே விருப்பம் கொண்டு அதை உட்கொண்டு யார் இருக்காங்களோ அவங்க எப்போதுமே பகைவர்களை பார்த்து பயப்படக்கூடியவங்களா இருப்பாங்களாம். அதே மாதிரி தனக்குள்ள புகழையும் இந்த கல்லுனால அவங்க இழந்துருவாங்களாம். பகைவர்கள் இவங்களை ரொம்பவே எளிதில் வென்றுடலான்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட ரெண்டாவது குறள், உண்ணற்க கள்ளை உணில் உண்க சான்றோரால் எண்ணப்பட வேண்டாதார். இன்னொரு தடவை, உண்ணற்க கள்ளை உணில் உண்க சான்றோரால் எண்ணப்பட வேண்டாதார். இதோட பொருள் என்னன்னா, இந்த கல் அப்படின்ற அந்த சாராயம் அறிவை மயக்கி அவங்கள தப்பான பாதைக்கு கொண்டு போகுமா. அதனால அந்த கல்லை அறிவுடையவர்கள் யாருமே சாப்பிட மாட்டாங்களாம். சான்றோர்கள் நல்லவர்கள் அப்படின்னு யாரை சொல்றாங்களோ அவங்க இந்த கள் பக்கம் கூட போக மாட்டாங்களாம். யாரை அவங்க வந்து மதிக்காம இவங்க நல்லவர்கள் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க வேணும்னா இந்த கல்லை உட்கொள்ளலாம் அப்படின்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட மூணாவது குறள், ஈன்றாள் முகத்தேயும் இன்னாதால் என் மற்று சான்றோர் முகத்து களி. இன்னொரு தடவை, ஈன்றாள் முகத்தேயும் இன்னாதால் என் மற்று சான்றோர் முகத்து களி. இதோட பொருள் என்னன்னா, நம்மளை பெற்ற தாயோட முகத்துல கூட இந்த மாதிரி சாராயத்தை உட்கொண்டுட்டு அவங்க முகத்துல விழிச்சா அது அவங்களுக்கு எவ்வளோ துன்பத்தை தரும். அந்த மாதிரி சாராயத்தை குடிச்சிட்டு சான்றோரோட முகத்துல விழிச்சா மட்டும் அது என்ன நமக்கு மகிழ்ச்சியவா கொடுக்க போகுது அப்படின்னு இந்த குறள்ல கேட்குறாங்க. இந்த அதிகாரத்தோட நாலாவது குறள், நான் என்னும் நல்லாள் புறங்கொடுக்கும் கள் என்னும் பேணா பெருங்குற்றத்தார்க்கு. இன்னொரு தடவை, நான் என்னும் நல்லாள் புறங்கொடுக்கும் கள் என்னும் பேணா பெருங்குற்றத்தார்க்கு. இதோட பொருள் என்னன்னா, நாணம் அதாவது ஒரு வெட்கம் அப்படின்ற இயல்பு, அதை இங்க நல்லாளோட ஒப்பிடுறாங்க. அந்த நல்லாள் கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குற்றமுடையவர்களுக்கு எதிரில் நிற்காம போயிடுவாளாம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கள் உண்பவர்கள் அவங்களுக்கு அந்த நாணம் அதாவது வெட்கம் அப்படின்ற தன்மை இயல்புலேயே இல்லாமல் போயிடும்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. நம்ம ஒரு விஷயத்தை நினச்சி வெட்கப்படும் போது தான் அதை நம்ம செய்யாமல் இருப்போம். தப்பான விஷயங்களை சொல்கிறேன். அது இல்லவே இல்லை அப்படின்றப்போ நம்மளை அது தப்பான பாதைக்கு தான் கொண்டு செல்லும்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட கடைசி குறள், அதாவது இன்னிக்கோட கடைசி குறள், இந்த அதிகாரத்தோட அஞ்சாவது குறள். கை அறியாமை உடைத்தே பொருள் கொடுத்து மெய் அறியாமை கொளல். இன்னொரு தடவை, கை அறியாமை உடைத்தே பொருள் கொடுத்து மெய் அறியாமை கொளல். இதோட பொருள் என்னன்னா, ஒருத்தன் தன்னோட கையில் இருக்கக்கூடிய பொருளை கூட கொடுத்துட்டு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய காசை வச்சு அப்படியாவது அவன் கல்லை உண்டு மயங்கி கிடக்கணும் அப்படின்னு அவன் நினைக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த விஷயம் நம்ம என்ன செய்ய போகிறோன்ற அவனுக்கு புரியாத ஒரு அறியாமை தான் இதற்கெல்லாம் காரணம்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட முதல் அஞ்சு குறள்களை இப்போ பார்த்துட்டோம். அடுத்த அஞ்சு குறள்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.